அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த விளாம்பழத்தை வச்சு ஒரு ஊறுகாய் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விளாம்பழம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த விளாம்பழம் வந்து பசியை தூண்டுற தன்மை வந்து இதுக்கு வந்து நிறையா இருக்குது. இதை சாப்பிட்டோம்னா நல்ல ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கிற தன்மையும் இந்த விளாம்பழத்தில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த விளாம்பழத்தை வந்து நல்லா உடச்சி உள்ளே வந்து பழம் இருக்கும், அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், பழத்தை வந்து உடச்சாச்சு. இப்போ அந்த பழத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், விளாம்பழத்தை வந்து தனியாக எடுத்தாச்சு. இப்போ மிக்சி சாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அடிச்சுக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க நல்லது, அப்போ தான் கெட்டு போகாது. ஒரு ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், விளாம்பழத்தை வந்து இப்படி வந்து அடிச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். ஏன்னா தனித்தனியாக இருக்குது, நம்ம கிண்டும் போது தனித்தனியாக இருக்கும். இப்போ மிக்சியில் வந்து இப்படி ஒரு சுற்று இப்படி ரெண்டு சுற்று சுற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு கிண்டுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ மசாலா பொருட்களை வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடுகு, 2.5 ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 5 விளாம்பழம் எடுத்துருக்கிறேன், அதனால 2.5 ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பழத்துக்கு வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கோங்க வெந்தயம் மட்டும். காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கலருக்காக 2 காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வறுத்துக்கிறலாம். கடுகு வந்து டப்பு டப்புன்னு வெடிக்கும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுத்துக்கிறணும். ட்ரையாகவே வறுத்துக்கணும், எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. கடுகு பாருங்கள் வெடிக்குது பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுன பின்னாடி மிக்சியில் வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஊறுகாய் வந்து தாளித்து விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த விளாம்பழத்தை சேர்த்துக்கலாம். அந்த விளாம்பழத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அந்த விளாம்பழத்தோட கலரு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கிறணும். அந்த பச்சை ஸ்மெல் வந்து வந்துடக்கூடாது. அந்த விளாம்பழத்தோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். அந்த பொடியை சேர்த்த உடனே லாஸ்ட்டில் கொஞ்சமாக அந்த பெருங்காய கட்டி சேர்த்துக்கிறேன். விளாம்பழம் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க.